வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்க வலியுறுத்தி கிழக்கு மாகாணத்திலும் யாழ்ப்பாணத்திலும் முன்னெடுக்கப்படும் போராட்டங்கள் தொடர்கின்றன.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டம் பதினோராவது நாளை எட்டியுள்ளது. தமக்கான நியமனத்தை வழங்கும் வரையில் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்ற உறுதியுடன் இருப்பதாக இவர்கள் குறிப்பிடுகின்றனர். இரண்டாயிரத்தி பன்னிரண்டு மார்ச் முப்பத்தொன்றுக்கு பின்னர் பட்டதாரிகளாக வெளியேறியவர்களுக்கு இதுவரையில் மத்திய மற்றும் மாகாண அரசுகள் நியமனங்களை வழங்காமல் இழுத்தடிப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறுகின்றனர்.
இதுவரை எங்களுடைய போராட்டத்திற்குரிய தீர்வு முன்வைக்கப்படவில்லை. முதலமைச்சராக இருக்கட்டும், மத்திய அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுகின்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், எவரும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு திட்டத்தை எங்கள் முன்னிலையில் முன்வைக்கவில்லை.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் காரைதீவு சுகாதார அலுவலகத்திற்கு அருகில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்க நாங்க தெரிவு செய்த எங்களுடைய அரசியல்வாதிகளை வந்து எங்களுக்கு சரியான பக்கபலமாக வந்து இன்றைக்கு இல்லாம இருக்காங்க. தந்தை வந்து அவர் செய்த தொழில்களை வந்து தான் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் என்ன பல்கலைக்கழகம் அனுப்பினேன். அதனுடைய பல்கலைக்கழகத்துக்கு போய் வந்து என்னுடைய தந்தையின் கனவையோ அல்லது என்னுடைய குடும்பத்தினுடைய கனவையோ வந்து நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில நான் இருந்து கொண்டிருக்கேன்.
இதேவேளை கிண்ணியா பகுதியில் உள்ள வேலையற்ற பட்டதாரிகளும் இன்று இரண்டாவது நாளாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் முன்வைத்துள்ள கோரிக்கைகள் நிறை எழுத்து மூலமாக நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டத்தை தொடர்வதாக உத்தேசித்துள்ளோம்.
கடந்த திங்கட்கிழமையிலிருந்து வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளும் யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமக்கான நியமனம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இதுவரையும் எந்த ஒரு ஆதரவும் எங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்கப்பெறவில்லை.
பொம்பளை பிள்ளைன்ற ரீதியில இனியில என்ற கஷ்டமா அனுபவிச்சிருவோம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில பொம்பளை பிள்ளைகள் என்பது இந்த வீதியில வர்றதுக்கே பெரிய கஷ்டமா இருக்கிறது. ஏனென்றா எங்களோட பேரண்ட்ஸ் வந்து விட மாட்டேன் ஒரு இடமும். ஆனா இந்த அஞ்சு நாளா தொடர்ந்து இந்த இது இடத்திலே இருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கிற ஆளுங்களுக்கு மனநோயாலும் சரி உடல் ரீதியாலும் சரி சரியான பாதிப்பா ஏற்படுது.
ஆளுநர் ரெஜினால் கூரையிடம் நான் பேசியிருக்கின்றேன். இந்த விடயத்திலே தலையிட்டு இந்த வேலைவாய்ப்பற்ற பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும்படி நான் அவரை கேட்டதுக்கு அதுக்கு இணங்கி இருக்கின்றார். நாளைக்கு ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருவதாக இருக்கின்றது. ஜனாதிபதியிடத்திலே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும், வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதை பற்றி நான் திட்டவட்டமாக பேசுவேன். போராட்டத்தில் ஈடுபட்டுத்தான் நாங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு அணுகல் முறை இப்பொழுது வந்துவிட்டது. அதை நாங்கள் விரும்பவில்லை. போராடுவதற்கான நியாயங்கள், நீங்கள் அப்படி போராடுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.